ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து என் மாடி தோட்டத்தில் அறுவடை தாங்க. என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அதை பாருங்கள், பாவக்காய். எனக்கு வந்து இந்த பாவக்காய் வந்து அரை கிலோக்கும் மேலே காய் கிடச்சிருக்குங்க. இவ்வளோ பாவக்காவையும் வந்து என்னால் சமைச்சேன்னா என் வீட்டில் சுத்தமாக பாவக்காய் சாப்பிடவே மாட்டானுங்க என் பசங்க. அதுக்காக தாங்க இந்த பாவக்காய் வந்து பக்கோடா மாதிரி, அதாவது சிப்ஸ் மாதிரி பொரித்து கொடுத்தோன்னா சூப்பராக சாப்பிடுவானுங்க. நான் வந்து பாவக்காய் கொஞ்சம், கத்திரிக்காய் வந்து ஒரு நாலு கத்திரிக்காய் கிடச்சிருக்குங்க. நாலு விதமான கத்திரிக்காய். ஊதா நீட்டு கத்திரி வந்து நல்லா வந்துட்டு இருந்ததுங்க. செடி என்னாச்சுன்னே தெரியல, டக்குன்னு வாடி போயிடுச்சு அப்படியே. சரி, இதுக்கு மேலே விட்டால் அது வீணாக போயிடும் இந்த கத்திரிக்காய்னு பறிச்சிட்டாங்க. ஜினியா வந்து அடுக்கு ஜினியாங்க அது. அதுவும் பூ காஞ்சி எனக்கு விதை ரெடியாகி கிடச்சிச்சிங்க. பால்சம், இந்த பால்சம் வந்து என்கிட்ட ரொம்ப வருஷமாக வந்துட்டுருக்கு, சூப்பராக வந்துட்டுருக்கு. அதுலேருந்து விதைகள் கொட்டி தானாகவே செடி எங்கேயாச்சும் வந்துருங்க. பதியம் போட்டு வந்து ரோஜா செடியில் ஒரு பூ பூத்துருக்குங்க. இது வந்து ஒரு விதமான பன்னீர் ரோஸ் மாதிரியே நாட்டு ரோஸுங்க. இது இவ்வளவும் எனக்கு மாடி தோட்டத்தில் அறுவடை கிடச்சிதுங்க. இப்போ இந்த வீட்டுக்கு சமையலுக்காக அந்த பாவக்காய் வந்து நான் நல்லா பொடியாக நறுக்கி சிப்ஸ் மாதிரி பண்ணி இந்த மாதிரி பொரித்து கொடுத்தேன்னா என் பசங்களுக்கு நிஜமாவே சொல்கிறேங்க, அவனுங்களை பாவக்கானாலே கத்திரிக்காய் பாவக்காய் இதெல்லாம் வந்து அவனுங்க பார்த்தாலே அலர்ஜி. அவனுங்க சாப்பிடவே மாட்டானுங்க. சாப்பிட வைக்க ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி பொரித்து கொடுத்தேன்னா அவனாக வந்து தானாகவே வந்து கேட்டு கேட்டு எடுத்து சாப்பிடுவாங்க. இது யாருக்கும் இருக்குன்னு கூட பார்க்க மாட்டானுங்க. அவனுக்கு பிடிச்சதுன்னா நல்லா எடுத்து சாப்பிடுவானுங்க. அந்த மாதிரி இது மாதிரி பொரித்து செஞ்சு கொடுத்தேன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுலேயும் மாடி தோட்டத்தில் வளர்ந்ததுக்கு இந்த மாதிரி சிப்ஸு பண்ணி கொடுத்தேன்னா அது கசப்பே சரியாக தெ சுத்தமாக தெரியலைங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா நம்ம சாம்பாருக்கு இந்த மாதிரி பொரித்து கூட சைட் டிஷ் மாதிரி சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கு. நான் வந்து இந்த பாவக்காவை அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் வந்து கார்ன்ஃப்ளோரு, அரிசி மாவு, அப்புறம் வந்து வீட்டு ப்ளைன் மிளகாத்தூள், அப்புறம் வந்து உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிட்டு காஞ்ச எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோன்னா சூப்பராக இந்த மாதிரி மொறு மொறுன்னு வருங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்க நல்லா சாப்பிடுதுங்க. ஆர்கானிக்காக வந்ததுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் கார்டனிங் பண்ணுங்கள். Thank you. Happy gardening.